நெடுவாலி அடியே நெடுவாலி உடும்பா உடும்பா எந்த ஒரு கவிதை எங்க ஏங்க நான் வேணும்னு பண்ணலங்க நான் வேணும்னு என் கண்ணை கொண்டாந்து உங்க கையில கொடுத்தேனா ஆமாங்க இது என்ன ரொம்ப தான் மறைச்சுக்கு நிக்கிறிய நான் ஆடிக்கிட்டு வந்தது உங்க கண்ணுக்கு தெரியாதோ சரி சரி விடுங்க ஆமா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் நினைச்சேன் இங்க திரும்புங்க என்ன பேசணும் அதாவதுங்க உங்க அம்மா இருக்கா இல்ல உங்க அம்மா மனசுல என்ன ஊஞ்சல் ஆடுதுன்னு நினைப்பா இத்தனை ஆகியும் அந்த கவுன போடுற சுத்தி திரியாக என்னைய கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம் ஒரு இளம் வாலிவ எல்லாம் சொல்லிக்கலாம் ஆனா உங்க அம்மா இந்த வயசுல அதுவும் சின்ன பிள்ளை போடுற கவுன போடுற சுத்தி திரியிறாக இதெல்லாம் நீங்க என்னன்னு கேட்க மாட்டீங்களா யாரு நீ இளம் வாலிவ புல்ல அப்படிதானே சேர் சரி விடுங்க ரொம்ப தாளிக்காதீங்க இளம் வாலிப பிள்ளை இல்லைன்னாலும் நான் ஒரு கல்யாணமான குமரி தானே நான் பேண்ட் சட்டை போட்டு திரியறதுல ஒரு நியாயம் இருக்கு ஆனா உங்க அம்மா ஏய் எங்க அம்மா அவங்களுக்கு எது கம்ஃபர்டபிளா இருக்கோ அதுதான் போட்டுக்குவாங்க வயசுக்கெல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்க முடியாது சரிங்க இருக்கட்டும் கம்ஃபர்டபிள்னா ஒரு நைட்டி வாங்கி மாட்டிக்க வேண்டியதானே எதுக்கு சின்ன பிள்ளைய போடுற கவுனெல்லாம் தூக்கி போடணும் அதை எங்க அம்மா கிட்டே கேளு உங்க தான் வீட்டுல இல்லையே இருந்தா சொடக்கு போடுற நேரத்துல உங்கள்ட கெட்டுவேண்ணே ரொம்ப கவலைப்பட வேணாம் கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாரு அத்த நான் அது வந்து அத்தைக்கு ஒரே ஒரு கவுனு தானே இருக்கு சே ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தானே இருக்கு அவங்களால மாத்திக்கவே முடியலையே

தண்ணி லாரி ரெண்டு நாளைக்கு வரவே இல்லை இப்படியே இருந்தோம்னா சமைக்கிறதுக்கு குடிக்கிறதுக்குலாம் ரொம்ப சிரமம் அதனால நான் இப்போ என்ன பண்ணுறேன் பக்கத்து வீட்டு கரங்கிறவ அக்கா தண்ணி பிடிக்க போகுதான் அதோட சேர்ந்து போய் பிடிச்சிட்டு வரேன் நீ வீட்டில் அப்பா வந்தால் மட்டும் சோறு போட்டு கொடு போங்க அப்பா வந்தால் நானும் சோறு போட்டு தர மாட்டேன் ஏம்மா அப்பா பாவம் தானே அம்மா அப்பா இப்போ குடிச்சிட்டு குடிச்சிட்டு வருவாருமா பக்கத்துலேயே போக முடியாது ஒரே வாடையாக இருக்கும் எப்படிமா போறது அதோடைய அப்பாவை பார்த்தோமே பயமா இருக்கும் எனக்கு பக்கத்துல போகவே முடியாதுமா பயமா இருக்கும் பெத்த பிள்ளைய அப்பாவ பார்த்து பயப்படுது இது என்ன வாழ்க்கடா கடவுளே சரிமா நீ ஒண்ணு போட்டு தர வேண்டாம் நீ ரூம்ல பத்திரமா இருக்கு சரியா அம்மா வந்துடுறேன் சரிமா

அனலကြီး hashTable நெடுவாலின் பேர் வச்சிருக்காக ம் சின்ன வயசுலே பக்கெட் பக்கட்டா திம்பேனா அதனால தான் நெடுவாலின் வச்சிருக்காக சிரிக்கிறியா சரி சரி எங்கடி உங்க அம்மா அம்மாவா வா இப்பதான் தண்ணி தூக்கப் போயிருக்காக சேரிடி நான் பாத்துக்குறேன் நீ பத்திரமா உள்ள போய் இரு சரியா இந்த ரோஸ் சேரா சொல்லிடு போச்சா எனக்கு என்னன்னு பொறுது

No por